அன்பிற்குரிய தெய்வ ஜனங்களே, இன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு என் அருள்நாதர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களுடைய எந்த தேவைகளாக இருந்தாலும் சரி, நான் எல்லா குறைவாக குறைவுகளையும் நிறைவாக்கப் போகிறேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். எல்லா குறைவுகளையும், உங்களுடைய விசுவாசத்தில் நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், உங்களுடைய ஐஸ்வர்யத்தில் நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், உங்களுடைய ஞானத்தில் நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், உங்களுடைய எந்த செல்வ செழிப்பான காரியங்களாக இருந்தாலும் எல்லாவற்றிலும் நீங்கள் குறைவுள்ளவர்களாக இருக்கலாம், உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி. ஆனால் இயேசு சொல்லுகிறார், நான் இன்று உங்களுடைய எல்லா குறைவுகளையும் எனக்குள்ளாய் நிறைவாக்கி உங்களை வழிநடத்தப் போகிறேன் என்று சொல்லி. ஆம், என் அன்பிற்குரிய தேவ ஜனங்களே, பிலிப்பியர் புத்தகம் நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் இப்படியாக என் கர்த்தர் உங்களிடத்திலே பேசுகிறார். என் தேவன் தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார் என்று சொல்லி. ஆமென். அன்புக்குரிய தேவ ஜனங்களே, உங்களுடைய எந்த குறைவுகளாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் அனைவருக்கும், இயேசு ஒருவரே தேவன் என்று விசுவாசிக்கும் அனைவருக்கும் அவருடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்களுடைய எல்லா தேவைகளையும் என் தேவன் நிறைவாக்குவார் என்று உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறார். இந்த வசனம் தேவனுடைய கிருபையை வெளிப்படுத்துகிறது, அவருடைய அன்பை வெளிப்படுத்துகிறது, நீங்கள் அவருடைய பிள்ளைகள் என்பதை மிக தெளிவாக வெளிப்படுத்துகிறது. உங்களுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்ய அவர் ஒருவரே போதுமானவராக இருக்கிறார் என்பதை இந்த வசனம் வெளிப்படுத்துகிறது. என் தேவன் என்பதற்கு இந்த வசனத்தின் முதலாவது வாக்கியம் பாருங்கள். என் தேவன், என் தேவன் என்கிற இந்த ஒரு வார்த்தைக்கு என்ன பொருள் தெரியுமா? அவர் நம்முடைய சொந்த தேவன் என்பதை வெளிப்படுத்துகிறது. அந்த விசுவாசத்தின் வல்லமையை வெளிப்படுத்துகிறது. என் தேவன் என்று நீங்கள் சொல்லும் பொழுதே அதில் ஒரு மகிமையை நீங்கள் காண்பீர்கள். அது உங்களுடைய விசுவாசத்தின் அடையாளமாய் இருக்கிறது. நம்மை நேசிப்பவர், நம்மை பராமரிப்பவர், நமக்காக எல்லாவற்றையும் செய்து தருவதாக இருப்பவரே, அவர்களை குறித்து தான் நாம் இப்படி வைராக்கியமாக பேசுவோம். என் நண்பன், என் மகன் என்று சொல்லுவது போல என் தேவன் என்று நாம் சொல்லுகிறோம். தெய்வ பிரியவர்களே, தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி இது தேவனுடைய ஐஸ்வர்யம் எல்லையற்றது என்பதை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. தேவனுடைய எல்லையற்ற அந்த ஐஸ்வர்யத்தின்படி அவருடைய மகிமை வெளிப்படும்படியாக உங்களை தேவன் பூர்த்தி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அவர் உங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார். என் தேவன் கிறிஸ்து இயேசுவுக்குள், இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் எவரும் தேவனுடைய பிள்ளைகளாக மாறுகிறார்கள் என்பதனுடைய அடையாளமாய் இருக்கிறது. கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்படின்னு சொல்லும் பொழுதே நீங்கள் கிறிஸ்துவுக்குள் அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டீர்கள். ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு தகுதியுடையவர்களாய் மாறிவிட்டீர்கள். இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவே தேவனிடம் உங்களால் செல்ல முடியும். அவருடைய நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை ஏறெடுத்துக் கொள்ளுவேன். அந்த ஜெபத்தை, அந்த விண்ணப்பத்தை ஏறெடுத்துக் கொள்ளுவேன். உங்கள் குறைவுகளை எல்லாம் நான் நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறேன் என்று அவர் தம்முடைய வாக்கை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். நமக்கு எது தேவையோ அதையும் அவர் விரும்புகிற விதத்தில் தருவார். அவர் விரும்புகிற விதத்தில், நாம் விரும்புகிற விதத்தில் அல்ல.
உங்களுடைய உடல் ரீதியான தேவைகள் மட்டுமின்றி ஆவிக்குரிய தேவைகள், உங்கள் உணர்ச்சி ரீதியான தேவைகளும் இதில் அடங்குகிறதாக இந்த வசனம் பொருட்படுகிறது. தேவ பிள்ளைகளே, உங்கள் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குகிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் பயப்படாதீருங்கள். எந்த தேவைகளாக இருந்தாலும் தேவன் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார்.